நிறைய பேரு நெல் விவசாயத்துல பாசிகள் நிறைய வளருது. பாசி நெல்லு அதிகமா வளர்ந்தா நெல்லுக்கு பாதிப்பு. பாசி மேலோட்டமாக வளர்ந்து மண்ணில இருக்கிற சத்துக்களையும் அந்த செடிகளுக்கு தேவையான ஆக்சிஜனையும் அந்த பாசி சாப்பிட்டதுனால ஆரோக்கியமா வளராது. ஆகையா பசுமை பூமி அந்த பாசிகளையும் கட்டுப்படுத்தி அந்த நெல்லினுடைய தூர்களை வெடிச்சு ஒரு நெல்லு தூரிலிருந்து நாற்பது டு அறுபது விழுதுகள் வந்தாதான் ஒரு ஏக்கருக்கு இருபது மூட்டை குறையாம நம்ம கண்டிப்பா நீங்க பதினஞ்சாவது நாள்ல ஒரு ஏக்கருக்கு ஒன்னு அல்லது ஒன்றரை மூட்டை கற்பக ஆர்கானிக் கலப்பு. அதோட நம்ம பசுமை பூமியில பூம் பூம் பூசற வேர் வளர்ச்சி, பச்சை தன்மை, பூச்சி நோயினுடைய எதிர்ப்பு திறன், நல்ல மகசூல் ஏக்கருக்கு நாற்பது டு அறுபது மூட்டை நெல்லு நம்ம அடிக்கிறதுக்கு தான் பூம் பூம் பூஸ்டர்.